இன்னும் எத்தனை பேரை அனாதையாக்கப் போகின்றீர்கள்? நெதன்யாகு உடனே பதவி விலகு. இஸ்ரேல் நாடாளுமன்றம் முன்பு தர்ணா. காசா மீதான வெறுப்பை வளர்க்கும் தாக்குதலை நிறுத்திவிட்டு இஸ்ரேல் எனும் தேசம் இனியாவது அன்பின் மீது கட்டி எழுப்பப்பட வேண்டும் என அக்டோபர் 7 தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் உணர்ச்சி பொங்க தெரிவித்துள்ளனர். அக்டோபர் 7 தாக்குதலில் தனது மகனை இழந்த யாக்கோவ் கோடோ மற்றும் தனது வயது முதிர்ந்த தாய் தந்தையரை இழந்த மாவுஸ் ஐனான் ஆகிய இரண்டு இஸ்ரேலியர்கள் தலைமையில் அந்நாட்டின் நாடாளுமன்றமான நெசட் முன்பு தர்ணா போராட்டம் தொடங்கியது. கூட்டத்தினர் மத்தியில் பேசிய பாதிக்கப்பட்ட மாஓஸ் இனான், இந்த தாக்குதலில் இருந்து நம்மை காக்க தவறியவர் பெஞ்சமின் நெதன்யாகு. இதுவரை உயிரிழந்தவர்களின் ஒரு குடும்பத்தை கூட அவர் சந்திக்கவில்லை. ஒரு இறுதிச் சடங்கில் கூட கலந்து கொள்ளவில்லை. அவர் நிச்சயம் பதவியிலிருந்து விலக வேண்டும். அதுவரை இங்குதான் தர்ணாவில் இருப்போம். காசா மீதான தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இன்னும் எத்தனை அனாதைகளை உருவாக்கப் போகின்றீர்கள்? இஸ்ரேல் எனும் தேசம் இனிமேலாவது நீதி, சமத்துவம், அன்பு மற்றும் ஒத்துழைப்பின் மீது கட்டி எழுப்பப்பட வேண்டும். வெறுப்பை கக்கியது போதும் என உரை நிகழ்த்தினார்.